ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் 1 பேதுரு 5:7. அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? சுகன் பார்க்குறதுக்கு ரொம்ப சோர்வாகவும் ஏதோ இழந்து போன மாதிரியும் கன்னத்து மேலே கை வச்சுட்டு ரொம்ப விரக்தியோடு உட்காந்துருந்தான். இதை கவனிச்சு கொண்டே இருந்த அவனுடைய நண்பன் சுரேஷ் பக்கத்தில் வந்தான். என்னடா சுகன், ஏதோ பெரிய ப்ராப்ளமா, கன்னத்து மேலே கை வச்சுட்டு ஏதோ கப்பல் கவுந்த மாதிரி உட்காந்துருக்கியேன்னு சொன்னதும் சுகன் சொன்னா, என்னடா செய்யறது, கவலை தான் இனி ஆட்கொண்டுட்டு இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்களை என் வாழ்க்கையில நான் பட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த பிரச்சனைகளை என்னையால் மேற்கொள்றதுக்கு சக்தியே இல்லை, அதனால தான் யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொன்னதும் சுரேஷ் சொன்னா, அப்படி என்னடா உனக்கு பிரச்சனை? உலகத்துல எல்லாருக்கும் ஒவ்வொரு உபத்திரமும் இருக்கத்தானே செய்யும். ஆனாலும் நாம தான் திடனா இருந்து கர்த்தருக்குள்ள நிலைத்து நிற்க முடியும். ஆனா என்ன ப்ராப்ளம் சொல்லு அப்படின்னு சொன்னதும் சுகன் சொன்னா, இல்லடா, இப்போ எங்கள் அம்மாவுடைய மருத்துவ செலவு அதிகமாகிக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என் குடும்பத்தையும் நான் இந்த சம்பளத்துக்குள்ளே தான் நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். போதுமான சம்பளம் இல்லை. வேறு ஏதாவது வேலைக்கு போகலான்னா உடனே வேலையும் கிடைக்காது. இப்படி 1008 கவலை என் குடும்பத்தின் பிரச்சனைகளை பார்க்கும்போது நான் சோர்ந்து போயிட்டேன்டா அப்படின்னு சொன்னதும் சுரேஷ் சொன்னா, டேய், கவலைகள் ஒவ்வொரு நாளும் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அதுக்காக நாற்காலி போட்டு அதை உட்கார வைக்கக்கூடாதுடா. உன்னுடைய கவலைகளை கர்த்தர் மேலே ஒப்புக்கொடு, அவர்கிட்ட நீ சார்ந்து கொள். அவர் உங்களை விசாரிக்கிறார்ல. ஒவ்வொரு நாளும் உன்னுடைய காரியங்கள் எப்படி இருக்குது, என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்குது அப்படின்னு தினம்தோறும் அவர் விசாரிக்கலையா? நீ எதுக்காக இந்த மாதிரி ஃபீல் பண்ணுற அளவுக்கு இந்த உலகத்தில் அப்படி ஒன்றும் மோசமாக இல்லைடா. அதனால் கொஞ்ச நேரம் கர்த்தர்கிட்ட, கர்த்தருடைய சமூகத்தில் எல்லாவற்றையும் ஒப்புக்கொடு, எல்லாமே சரியாக மாறும் அப்படின்னு சொன்னதும் சுகன் சொன்னான், இல்லைடா, இந்த விஷயத்துல என்னால் ஒரு ஜெப கூட முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ண முடியலன்னு சொன்னான். அப்போ திரும்ப சுரேஷ் சொன்னா, சரிடா, உன்னால் வார்த்தைகள் வரல அப்படின்னா நம்மளுடைய தகப்பன் கிட்ட நம்ம எப்படி பேசுவோம்? அப்பான்னு சொல்லி உரிமையாக பேசலையா? இந்த மாதிரியெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி பேசலையா? நம்மளுடைய இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் செய்ய வல்லவர். அவர் மிகுந்த ஐஸ்வர்ய சம்பனராக இருக்கிறாரு. அதனால தான் நாம் அவர்கிட்ட கேட்கும்போது விசுவாசத்தோடு கேளு, கண்டிப்பாக உன் கவலைக்கான தீர்வையும் அவருக்கு சேர்த்து கொடுப்பாருன்னு சொன்னான். சுகன் அதை அப்படி நம்பினான். கர்த்தருடைய சமூகத்தில் எல்லாவற்றையும் சொல்லி அறிக்கையிட ஆரம்பித்தான். இந்த மாதிரியெல்லாம் என்னுடைய வீட்டில் இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு பண தேவைகள் நெருக்கடியாக இருக்குதுன்னு சொல்லி ஒவ்வொன்றையும் கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுத்தான்.
கவலைகள் தன்னாற் போல அவனோட இருதயத்தை விட்டு அகன்று போனதையும் உணர்ந்தான். அது மட்டும் இல்லாம இயேசு அதற்கான நல்ல ஒரு தீர்வையும் கொடுத்தாரு. இப்படிப்பட்டதான காரியத்திலேருந்து கர்த்தர் விடுதலை கொடுத்துட்டார்னு அவர்கிட்ட நன்றியுள்ள ஒரு மனதோட நன்றி சொல்லிக்கொண்டே இருந்தான். கொஞ்ச நாட்களுக்குள்ளதாக அவனுடைய கவலைகள் பறந்து போக ஆரம்பிச்சிச்சு. கர்த்தர் அவனுடைய காரியங்களை எல்லாவற்றையும் எடுத்து செய்ய ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறமா ரொம்ப சந்தோஷமா இருந்ததை சுரேஷ் கவனிச்சான். என்னடா இப்போ ரொம்ப பளிச்சுன்னு இருக்க மாதிரி இருக்கு உன்னுடைய முகம் அப்படின்னு சொன்னதும் சுகன் சொன்னா, ஆமாடா, கர்த்தர் என்னுடைய எல்லாவற்றையும் விசாரிச்சு எல்லாவற்றிலிருந்தும் எனக்கு விடுதலை கொடுத்து சந்தோஷமா வச்சிருக்கிறாரு. அவர் என்னை நல்லா பார்த்துக்கிட்டாருடா, ஒரு அப்பா மாதிரி. நான் அவர்கிட்ட எல்லாத்தையும் சொன்னேன், thanks தான்னு சொன்னான். அப்போ சுரேஷ் சொன்னா, சரிடா, இதே மாதிரி தினந்தோறும் என்னென்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் அவர்கிட்ட போய் சொல்லு, உன் கவலையை நீ எடுத்துக்கிடாத. இது நம்மளுடைய மனதுக்கும் நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கும் அது ஒரு பெரிய கேடுபாடாக இருக்கும். அதனால் இயேசு எல்லாவற்றையும் தீர்க்கிறதற்கு வல்லவராக இருக்கிறார். அதனால் எப்பொழுதுமே சந்தோஷமாகவே இரு இப்படியே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கை குலுக்கி சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் கவலைகள் ஒவ்வொரு நாளும் வந்துக்கிட்டு தான் இருக்கும். நாம் நினைக்கிறது நடக்காதது போல, நினைச்சது காரியம் நமக்கு கை கொடுலையேன்னு நினைக்கும் போது ஒரு கவலை வரும். ஆனால் அதுக்காக அந்த கவலைக்கே நம்ம நாற்காலி போட்டு உட்கார வச்சோன்னா அது நம்ம கூடவே தொத்திக்கணும். அதனால இது எல்லாவற்றையும் நம்ம கர்த்தருடைய சமூகத்தில் அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார்னு விசுவாசத்தோட சொல்லும் போது அவரே பார்த்து கொள்வார். நம்மளுக்கு அதுலேருந்து ஒரு பெரிய கவலையில இருந்து விடுதலை கொடுத்து சந்தோஷமாய் வைப்பார். இப்படி அவர் நம்மளை விசாரிக்கிறவரானபடினால கவலைகளை எல்லாம் அவர் மேலே வைத்துட்டு நாம உலகத்துல சந்தோஷமா அவருக்கு நன்றி உள்ள மனதோடு வாழ்வோமா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.